Hello friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து கருப்பு கவுனி அரிசி மாவில் எப்படி பிஸ்கெட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஓடிஜியை ப்ரீஹீட் பண்ணிடலாம். இந்த அகாரோ ஓடிஜி வந்து நான் ஒரு 5 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். டெம்பரேச்சர் நம்ம செட் பண்ணணும். டெம்பரேச்சர் வந்து 180 டிகிரிக்கு செட் பண்ணுங்கள். ஃபங்க்ஷன் மோட் வந்து மேலேயும் கீழேயும் பேக் ஆகுற மாதிரி செட் பண்ணிக்கலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம ப்ரீஹீட் பண்ண போகிறோம். ஸோ 10 நிமிஷம் வச்சிடலாம். இது ப்ரீஹீட் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம பிஸ்கெட்க்கு மாவு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ட்ரேக்கு மேலே பட்டர் பேப்பர் போட்டிருக்கிறேன். அந்த பட்டர் பேப்பருக்கு மேலே கொஞ்சமாக பட்டர் எடுத்து நல்லா ஃபுல்லாக அந்த மாதிரி அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பட்டர் எடுத்துக்கலாம். இது வெயிட் லாஸ்க்காக நம்ம பண்ணுற பிஸ்கெட் அப்படிங்கிறனால பட்டர் ரொம்ப கம்மியாக தான் எடுத்துருக்குறோம். ஸோ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் எடுத்தால் போதும். அதுக்கு இனிப்புக்கு ஒரு 3/4 கப் அளவுக்கு ஜாகரி பவுடர் எடுத்துருக்கிறேன். பாரிஸ் பிராண்ட் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்களோ அதே பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் சுத்தமானதாக பார்த்துக்கோங்க. எந்த தூசியும் கல்லோ மண்ணோ இல்லாமல் கொஞ்சம் சுத்தமானதாக யூஸ் பண்ணுங்கள். கொக்கோ பவுடர் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு சாக்லேட் ஃப்ளேவருக்கு உங்களுக்கு வந்து கொண்டு வரும். ஸோ பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது ஃப்ளேவருக்காக தான் நம்ம சேர்க்குறோம். உங்களுக்கு அது வேணாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடரும் சேர்த்துருக்கிறேன். அந்த பட்டரும் ஜாகரி பவுடரும் நல்லா மிக்ஸ் ஆகணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம இப்போ கருப்பு கவுனி அரிசியை சேர்த்துடலாம். இந்த கருப்பு கவுனி அரிசி மாவு வந்து நான் வீட்டிலையே செஞ்சது. கருப்பு கவுனி அரிசி மாவு எப்படி பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு வீடியோ வேணும்னா இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட் ரெசிபி வந்து அந்த மாவு எப்படி பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த கருப்பு கவுனி மாவு வந்து 1 கப் அளவுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். அதே கப்பில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் உப்பு, பேக்கிங் பவுடர் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கும், அதுக்கும் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் கையாலேயே மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி உங்கள் கையாலேயே ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறமா காய்ச்சி ஆற வச்ச பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஸ்பூனில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மெது மெதுவாக வந்து பிசைஞ்சிட்டே வாங்க. ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது. அதுக்குன்னு சப்பாத்தி மாவு பதத்துக்கும் நம்ம பிசையக்கூடாது. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ், சப்பாத்தி மாவுக்கு அடுத்த ஸ்டேஜ் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்பவும் சாஃப்டாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஃபஸ்ட்டு பிணைங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். சப்பாத்தி மாவை விட அடுத்த ஸ்டேஜ். பிஸ்கெட் மேலே கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக நான் இன்றைக்கி பம்கின் சீடு தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பமான சீட்ஸ் எதுவோ அதை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த பிஸ்கெட் மாவு இருக்கு இல்லையா, அதை எடுத்து இந்த மாதிரி நல்லா உருட்டி உங்கள் கையாலேயே இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இந்த பிஸ்கெட்ஸ்க்கு கொஞ்சம் டிசைன் கொடுக்கறதுக்காக கத்தியோட பேக் சைடில் இந்த மாதிரி கோடு கோடாக போட்டு விட்டிங்கன்னா டிசைன் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் உங்களுக்கு விருப்பமான டிசைனில் நீங்கள் பண்ணிக்கலாம். பிஸ்கெட்டோட திக்னஸ் இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இதை விட கொஞ்சம் நீங்கள் புஃப்னு பண்ணாலும் அது வேகிறதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுக்கும். ரொம்ப தின்னாக பண்ணாலும் அது வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். ஸோ பிஸ்கெட்டோட திக்னஸும் ரொம்ப முக்கியம். பாருங்கள், இந்த மாதிரி நான் ஒன்று வந்து ரவுண்ட் ஷேப்பில், ஒன்று வந்து ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிற மாதிரி ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி செஞ்சு எடுத்துக்கிட்டேன். நம்ம வந்து ப்ரீ ஹீட் பண்ண வச்சோம் இல்லையா, அது ப்ரீ ஹீட்டும் ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து உள்ளே வச்சிடலாம். அதே 180 டிகிரியில் வச்சு ஃபங்க்ஷன் மோட் பார்த்திங்கன்னா மேலேயும் கீழேயும் பேக் ஆகுற மாதிரி வச்சு இப்போ வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு நம்ம பேக் பண்ண போகிறோம். 20 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். 20 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம். வெயிட் லாஸில் இருக்கும்போது உங்களுக்கு ஏதாச்சும் பிஸ்கெட்டோ இல்லை ஸ்வீட்டாக ஏதாச்சும் சாப்பிட்ணுன்னு தோணும் இல்லையா, இல்லை நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம பசங்களுக்கு நம்ம ஹெல்த்தியாக கொடுக்கணும் அப்படின்னு தோணும். இந்த மாதிரி வீட்டிலையே ரொம்ப ஹெல்த்தியாக ஒரு பிஸ்கெட் ரெசிபி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இப்போ வந்து 20 நிமிஷத்துக்கு நல்லா பேக் ஆகிடுச்சு. நம்ம வெளியே எடுத்தாச்சு. இப்போ இது ரொம்ப சூடாக இருக்குது, நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட பிஸ்கெட்ஸ் எல்லாம் இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் வந்து இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பசங்களுக்கும் இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. ஓரளவுக்கு நல்லா கிறிஸ்பியாகவே இருந்துச்சு. உங்களுக்கு வந்து உங்கள் இனிப்பு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இனிப்பு வந்து கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். நான் வந்து 2 கப், 1 கப் வந்து நம்ம கருப்பு கவுனி அரிசி சேர்த்தோம், 1 கப் வந்து கோதுமை சேர்த்தோம் இல்லையா. ஸோ 2 கப்புக்கு 3/4 கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு சர்க்கரையை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க, ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு karuppu kavuni biscuit நம்ம பார்த்தோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.